அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் இரண்டாவது நாள் கடவுள் வணக்கம் என்கிற செய்யுளை பார்க்கிறோம். அரிது அவித்து ஆசு இன்று உணர்ந்தவன் பாதம், விரிகடல் சூழ்ந்த வியன் கண்மா ஞாலத்து, உரியதனில் கண்டு உணர்ந்தார் ஓக்கமே போல, பெரியதன் ஆவி பெரிது. காமம் என்று சொல்லக்கூடியது, கோபம், மயக்கம் ஆகிய மூன்று பெருங்குற்றங்களும் மனிதனுக்கு பாவத்தை உருவாக்குகிறது. அவற்றை கெடுக்கக்கூடியவன் கடவுள். அப்படி குறைவு ஒன்றும் இல்லாத அந்த கடவுளுடைய பாதத்தை உணர்ந்தவன் அகன்ற கடலால் சூழப்பட்ட இந்த இடத்தினுடைய பெரிய உலகிலே உரிமை பொருளாக கடவுளையே கருதுவன். அவனுடைய பேருடம்பை ஆவி போன்றதாகும், ஆவி போன்று பெரியதாகும் என்று சொல்கிறார். கடவுளை உணர்ந்துவதுதான் இந்த வாழ்க்கையினுடைய பயன். அப்படி இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே கடவுளை எவன் உணர்ந்து கொள்ளுகிறானோ, எவன் அந்த கடவுளை தனக்கு உரிமை பொருள் என்று நினைத்து கடவுளையே பிடித்துக் கொள்கிறானோ அவனே உயர்வானவன். அவனுடைய ஆவியானது இந்த உலகிலேயே பெரியதானது என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள் கடவுள் வணக்க செய்யுள். மீண்டும் பார்க்கலாம். அரிது அவித்து ஆசு என்று உணர்ந்தவன் பாதம், விரிகடல் சூழ்ந்த வியன்கண் மா நாளத்து, உரியதனில் கண்டு உணர்ந்தார் ஓக்கமே போல, பெரியதன் ஆவி பெரிது. நன்றி, வணக்கம்.